ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நாம நம்மளுடைய சேனலில் தொடர்ந்து ஆகஸ்ட் மாதம் 4ஆம் தேதியான ஞாயிற்றுக்கிழமை வந்திருக்கக்கூடிய ஆடி மாத அமாவாசையினுடைய சிறப்புகளை பற்றியும், இந்த அமாவாசைக்கு பிறகு ஏற்படக்கூடிய கிரக மாற்றங்கள் எப்படி இருக்குது, அதன் அடிப்படையில் என்ன மாதிரியான பலன்களை 12 ராசிக்காரர்களும் அடைய போகிறாங்க அப்படின்றத பற்றின ஒரு தொடர்ச்சியான வீடியோ பதிவு தான் பார்த்துட்டு வந்துட்டு இருக்கோம். அந்த வரிசையில் இந்த பதிவில் நம்ம பார்க்கக்கூடிய ராசி கும்பம் ராசி. தமிழ் மாதங்களில் நான்காவதாக வரக்கூடிய ஆடி மாதம் ரொம்பவே புனிதமான மாதம். இந்த மாதம் புனிதமான மாதமாக இருப்பதற்கு காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த மாதத்தில் முழுவதுமே இறை வழிபாடு செய்வதும் ஆன்மீக விழாக்களும் விசேஷங்களும் நிறைந்திருப்பதும் தான். அதில் ரொம்பவே முக்கியமானது தாங்க ஆடி அமாவாசை. ஆடி மாதத்தில் வரக்கூடிய அமாவாசை பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப முக்கியத்துவத்தை வந்து பெற்றிருக்கு. அதாவது ஆண்டு முழுவதும் அமாவாசையானது வந்தாலுமே கூட இந்த ஆடி மாதத்தில் வரக்கூடிய அமாவாசை ரொம்பவே சிறப்பானது. ஆடி மாதத்தில் வரக்கூடிய அமாவாசையில் நீங்கள் விரதத்தை கடைபிடித்து குலதெய்வங்களுக்கு சென்று வருவது ரொம்பவே சிறப்பான ஒரு பலன்களை எல்லாம் பெற்றுக் கொடுக்கும். மேலும் இந்த ஆடியில தான் தட்சிணாயன புண்ணிய காலத்தினுடைய துவக்கமானது ஆரம்பிக்கும். இந்த ஒரு நேரத்தில் தான் பித்ருலோகத்தில் இருக்கக்கூடிய நம்முடைய முன்னோர்கள் நம்மளை பார்ப்பதற்காக பித்ருலோகத்தில் இருந்து புறப்படுவாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால தான் அமாவாசையில் கொடுக்கக்கூடிய தர்ப்பணங்களை நம்முடைய முன்னோர்கள் வந்து நேரடியாக வந்து ஏற்பாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த வகையில் இந்த ஆடி மாத அமாவாசை எவ்வளவு சிறப்பு வாய்ந்தது அப்படின்றதையெல்லாம் தெரிஞ்சிட்ருப்பீங்கன்னு நினைக்கிறேன். மேலும் இந்த அமாவாசை திதியானது ஞாயிற்றுக்கிழமை மாலை 4:50 வரைக்கும் இருக்குது. அதாவது இலை போட்டு படையல் போட்டு வழிபாடு செய்யக்கூடிய பழக்கம் இருக்கக்கூடியவங்க மதியம் 1:30 மணிக்கு மேலே தாராளமாக படையல் போடலாம். அது மட்டும் இல்லாமல் இந்த அமாவாசையில் கண்டிப்பாக நீங்கள் யாராவது ஒருவருக்காவது தானம் செய்யுங்க. நீங்கள் செய்யக்கூடிய தானங்களானது அன்னதானமாகவும் இருக்கலாம், வஸ்திர தானமாகவும் இருக்கலாம். முடியாத ஏழை எளியவர்களுக்கு உங்களால் முடிந்த உதவிகளை செய்யுங்க. இதன் மூலமாக உங்களுடைய முன்னோர்களுடைய ஆசையை வந்து எளிதாக வந்து பெற முடியும். இதுபோல் உங்களுடைய முன்னோர்களை நினைத்து அமாவாசையில் வழிபாடுகள் செய்யும் பொழுது அவர்களுடைய ஆசீர்வாதம் உங்களுக்கு கிடைப்பதோடு மட்டுமல்லாமல் உங்களுடைய தலைமுறையினருக்கே சிறந்து விளங்குவதற்கு உதவியாக இருக்கும். அமாவாசையை பற்றிய சிறப்புகளை எல்லாம் நல்லா தெரிஞ்சிட்ருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இந்த அமாவாசைக்கு பிறகு நிகழக்கூடிய கிரக மாற்றங்கள் எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்க்கலாம். அந்த தகவல்களை எல்லாம் தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடக்கூடிய வீடியோக்கள் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக உடனுக்குடன் வந்தடையும். நீங்களும் பார்த்து பயன்பெறலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பொதுவாகவே ஒவ்வொரு விதமான கிரகங்களுமே மாறுதல்களுக்கு உட்பட்டது தான். இந்த கிரகநிலைகளுடைய அமைப்புகளை வைத்து தான் நம்முடைய வாழ்க்கையில் நிகழக்கூடிய விஷயங்களை நம்மளால் முன்கூட்டியே வந்து தெரிஞ்சுக்க முடியுது. அதற்கு உதவியாக இருக்கக்கூடியது ஜோதிடம் மட்டும்தாங்க. இந்த ஜோதிடத்தின் மூலமாக மட்டும்தான் நம்மளுடைய வாழ்க்கையில், அதாவது எதிர்காலத்தில் நடக்கக்கூடிய விஷயங்களை நம்மளால் முன்கூட்டியே தெரிஞ்சுக்க முடியும். அந்த வகையில் யாருக்கெல்லாம் ஜோதிடம் ரொம்ப பிடிக்கும், ஜோதிடத்தை வந்து பார்க்கக்கூடிய பழக்கம் இருக்கக்கூடியவங்க மறக்காமல் நம்ம வீடியோக்கு லைக் பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க அமாவாசைக்கு பிறகு என்ன மாதிரியான கிரகநிலைகள் எல்லாம் மாறுதல்களுக்கு அடைஞ்சிருக்கு அப்படிங்கிறதையும் பார்க்கலாம்.
ஆகஸ்ட் மாதம் 5ஆம் தேதிக்கு பிறகு சிம்மராசியில் புதன் வக்ர பயிற்சி வந்து ஆரம்பிக்கிறாரு. ஆகஸ்ட் 16ஆம் தேதியன்று சூரியன் சிம்மத்தில் வந்து பயிற்சியாகிறாரு. இதுவே தமிழ் மாதமான ஆவணி மாதத்தினுடைய தொடக்க காலமாகவும் இருக்குது. ஆகஸ்ட் 22ஆம் தேதியன்று கடகத்தில் புதனுடைய பயிற்சியும், ஆகஸ்ட் 25ஆம் தேதியன்று சுக்கிர பகவான் கன்னியில மாற்றமும், ஆகஸ்ட் 26ஆம் தேதியன்று மிதுனத்திற்கு செவ்வாயினுடைய பயிற்சி, ஆகஸ்ட் 29ஆம் தேதியன்று கடகராசியில புதன் பகவானுடைய நேர்மறை நகர்வுகள் என ஆரம்பிக்குது. இது மட்டும் இல்லாமல் அமாவாசைக்கு பிறகு இந்த மாதத்துல நிறைய யோக அமைப்புகள் கூட அமைஞ்சிருக்கு. அதாவது சனி மற்றும் சூரியனுடைய சேர்க்கையின் மூலமாக சமசப்தம யோகமும் உருவாகியிருக்கு. கூடவே சூரியன் மற்றும் ராகுவினுடைய சேர்க்கையின் மூலமாக ஷாடஷட யோகமும் வந்து ஏற்பட்டிருக்கு. இது போன்ற யோகங்களானது ஒரு சில ராசியை சேர்ந்தவர்களுக்கு நல்ல ஒரு பலன்களையும் ஒரு சில ராசிக்காரர்களுக்கு ஒரு விதமான பாதிப்புகளையும் ஏற்படுத்தி கொடுக்கும். அந்த வகையில் கும்பம் ராசி நேயர்களுக்கு ஆடி மாத அமாவாசைக்கு பிறகு நிகழக்கூடிய மாற்றங்களால் என்ன மாதிரியான பலன்கள் எல்லாம் கிடைக்க போகுது அப்படின்றதையெல்லாம் தொடர்ந்து பார்க்கலாம். வீடியோ பார்த்தீங்கன்னா ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்காகவும் நிறைய பயனளிக்கக்கூடிய தகவல்களோடும் இருக்குங்கிறதுனால கொஞ்சம் கூட ஸ்கிப் பண்ணிடாமல் முழுமையாக பாருங்கள். கும்பம் ராசி நேயர்களை பொறுத்த வரைக்கும் எப்போதுமே மற்றவர்களுக்கு உதவியாக இருக்கணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவர்கள். அதாவது அனைவருக்குமே ஏணியாக இருந்து ஏற்றிவிடக்கூடிய திறனானது இவங்ககிட்ட அதிகமாகவே காணப்படும். அப்படிப்பட்ட உங்களுக்கு அமாவாசைக்கு பிறகு எதிர்பார்த்த காரியங்கள் அனைத்தும் வெற்றிகளானது ஏற்படும். மேலும் இந்த டைமில் வாக்குவாதங்களை மட்டும் தவிர்த்துக்கோங்க. அக்கம் பக்கத்தில் இருப்பவங்களோட ஒரு சில சில்லறை சண்டைகளானது கூட ஏற்படலாம். ஸோ இது போன்ற விஷயங்களெல்லாம் கவனம் எடுத்துக்க வேண்டும். வாகனங்களில் செல்லும் பொழுது ரொம்பவே கவனமாக இருக்கணும். பூர்வீக சொத்துக்களில் வரக்கூடிய வருமானமானது குறைந்து போகிறதுக்கு வாய்ப்புகளானது காணப்படுது. தொழில் மற்றும் வியாபாரம் செய்யக்கூடிய கும்பம் ராசி அன்பர்களுக்கு ஆகஸ்ட் மாதம் 4ஆம் தேதிக்கு பிறகு நிகழக்கூடிய இந்த கிரக மாற்றங்கள் படி பார்த்தீங்கன்னா கொஞ்சம் மந்தமாக இருக்கும். மந்தமாக தொழில் வியாபாரம் நடந்தாலுமே கூட உங்களுக்கு பண வரவு திருப்தி தரக்கூடிய வகையில் தான் இருக்கும். அது மட்டும் இல்லாமல் இந்த மாதத்தில் கடன்களை அடைப்பதில் நீங்கள் அதிக அளவு வேகம் வந்து காட்டுவீங்க. கூடவே உத்தியோகத்தில் இருக்கக்கூடிய அன்பர்களாக இருக்கீங்கன்னா கூடுதலாக உழைக்க வேண்டி இருக்கலாம். அதனால் உங்களுடைய வேலைகளை வந்து கொஞ்சம் ஸ்ட்ரெயின் பண்ணி தான் செய்கிற மாதிரி இருக்கும். உங்களது வேலையை கண்டு மேலதிகாரிகளே வந்து திருப்தி அடைவாங்க. அந்த அளவுக்கு வந்து ரொம்பவே சூப்பராக வந்து செய்து காட்டுவீங்க. இதனால் குடும்பத்தில் இருந்து வந்த இறுக்கமான நிலைகள் எல்லாம் மாற்றம் பெறும். உத்தியோகத்தில் இருக்கக்கூடியவர்களுக்கெல்லாம் ரொம்பவே அற்புதமான ஒரு நேரம் தாங்க. அதே நேரம் கணவன் மற்றும் மனைவிக்கிடையே நிறைய கருத்து வேற்றுமைகளானது ஏற்படலாம். ஸோ கவனமாக இருங்க. ஒருவரை ஒருவர் அனுசரித்து போவதும் விட்டு கொடுத்து போவதாலும் நிறைய பிரச்சனைகள் ஏற்படாமல் வந்து தவிர்க்க முடியும். ஸோ கும்பம் ராசி நேயராக இருக்கக்கூடிய ஆண்களாக இருந்தால் மனைவியை வந்து விட்டு கொடுத்து போங்க. ஒருவேளை பெண்களுக்கு இந்த ராசியானது காணப்படுதுன்னா ஆண்களிடம் வந்து கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி இருந்துக்கோங்க. பிள்ளைகளுடைய விஷயத்திலையும் நீங்கள் கண்டிப்பாக நிதானத்தை வந்து கடைபிடிக்கணும், அதுதான் நல்லது. நண்பர்கள் உறவினர்களிடமிருந்து கொஞ்சம் பக்குவமாக பேசி நடந்துப்பது நிறைய நன்மைகளை எல்லாம் பெற்றுக் கொடுக்கும்.
மேலும் பெண்களை பொறுத்த வரைக்கும் எந்த ஒரு காரியமாக இருந்தாலுமே கூட அதில் சாதகமான ஒரு பலன்கள் பெறணும் அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் இந்த டைமில் வாக்குவாதங்களை நிச்சயமாக தவிர்த்துக்கணும். அதுதான் உங்களுக்கு நல்லது. மேலும் இந்த டைமில் நிறைய பயணங்களானது உங்களுக்கு ஏற்படலாம். ஸோ பயணங்களின் பொழுது உங்களுடைய உடைமைகளை பத்திரமாக பார்த்துக்கோங்க, கவனத்தோடு வந்து இருக்க வேண்டும். கலைத்துறையில் இருக்கக்கூடிய கும்பம் ராசி நேயர்களுக்கெல்லாம் நிறைய பிரச்சனைகளானது இனி வரக்கூடிய நாட்களில் வந்து குறைய ஆரம்பிக்கும். அதனோடு பேசி பேசி எடுக்கக்கூடிய ஒவ்வொரு விதமான முடிவுகளும் உங்களுக்கு நன்மைகளை மட்டுமே ஏற்படுத்தி கொடுக்கும். அடுத்தவர்களுக்காக எந்த விதமான பொறுப்பையும் நீங்கள் ஏற்காமல் இருப்பது மேலும் உங்களுக்கு நல்லது. அரசியல் துறையில் இருக்கக்கூடியவர்களுக்கு வழக்கத்தை விட கூடுதலாக உழைக்க வேண்டிய சூழ்நிலைகளானது ஏற்படலாம். மேலும் இந்த டைமில் பொருள் வரவு அப்படிங்கிறது உங்களுக்கு அதிகரிக்கும். நிறைய பயணங்கள் போயிட்டு வரதுக்கான வாய்ப்புகள் எல்லாம் கிடைக்கும். நீங்கள் வெற்றி பெறணும் அப்படின்னா நிறைய தடைகளை தாண்டி உழைக்க வேண்டியிருக்கும். அதனால் தடைகளை பார்த்து நீங்கள் பயப்படாமல் தொடர்ந்து உங்களுடைய முயற்சிகளை வந்து செய்வதால் நல்ல ஒரு முன்னேற்றத்தை வந்து பார்க்க முடியும். மேலும் இந்த நேரம் பெரியவர்களுடைய ஆலோசனைப்படி நீங்கள் செயல்படுவது மிகப்பெரிய நன்மைகளை எல்லாம் உங்களுக்கு பெற்றுக் கொடுக்கும். மாணவர்களை பொறுத்த வரைக்கும் கூடுதலாக நீங்கள் கல்வியில் வெற்றி பெறணும் அப்படின்னா நல்லா உழைத்து படிக்க வேண்டும். மேலும் உங்களது நடவடிக்கைகள் அனைத்தும் உங்களுடைய பெற்றோருக்கு திருப்தி தரக்கூடிய வகையில் இருக்குமாறு பார்த்துக்கோங்க. அது ரொம்பவே நல்லது. இது வரைக்குமே நம்ம கும்பம் ராசி நேயர்கள் அமாவாசைக்கு பிறகு நிகழக்கூடிய கிரக மாற்றத்தின் அடிப்படையில் என்ன மாதிரியான பலன்களை எல்லாம் அடைய போகிறாங்க அப்படின்றத பற்றி தெளிவாக தெரிஞ்சிட்டு இருந்திருப்போம். ஆனால் நட்சத்திர ரீதியாக பார்க்கும் பொழுது ஒரு சில பலன்களானது மாறுபாடு அடையும். அந்த வகையில் அவிட்டம் 3 மற்றும் 4ஆம் பாதங்களை உடைய கும்பம் ராசி நேயர்களுக்கு அமாவாசைக்கு பிறகு உங்களுடைய குடும்பத்தில் சுகமும் நிம்மதியும் வந்து காணப்படும். மேலும் குடும்பத்திற்கு அதிகப்படியான வருமானமும் வந்து கிடைக்க ஆரம்பிக்கும். கணவன் மற்றும் மனைவிக்கு இடையே சகஜமான நிலையானது காணப்படும். குழந்தைகளுடைய திறமைகளை கண்டு அவங்கள வந்து பாராட்ட செய்வீங்க. மேலும் இந்த ஒரு நேரத்தில் உறவினர்களுடைய வருகையும் வந்து இருக்கும். மேலும் யாருக்கிட்ட பேசினாலுமே கூட நீங்கள் நிதானத்தோடும் கவனமோடும் பேசுவது நிறைய நன்மைகளை எல்லாம் பெற்றுக் கொடுக்கும். சதயம் நட்சத்திரத்தை உடைய கும்பம் ராசி நேயர்களுக்கு இந்த அமாவாசைக்கு பிறகு எந்த ஒரு விஷயத்திலுமே வந்து கவனமாக ஈடுபடுவது ரொம்பவே நல்லது. நிறைய நன்மைகளை வந்து நீங்கள் பெறணும் அப்படின்னா கண்டிப்பாக ஒவ்வொரு விஷயங்களையும் நீங்கள் திட்டமிட்டு செயல்படுத்த வேண்டும். இது உங்களுடைய வெற்றிக்கு நல்லபடியாக உதவியாக இருக்கும். பணவரவு இந்த டைமில் உங்களுக்கு அதிகமாக கிடைக்கும். அதே நேரம் செலவுகளும் வந்து கூடி காணப்படும். ஸோ ஏற்படக்கூடிய செலவுகளை சுப செலவுகளாக மாற்றி அமைப்பது உங்களுடைய திறமையாகவே இருக்கும். எதிர்பார்த்த உதவிகள் இந்த நேரத்தில் வந்து கிடைக்க ஆரம்பிக்கும். மேலும் உங்களுக்கு துணிச்சலானது ஏற்படும். இதனால் எந்த ஒரு விஷயத்தை பற்றியுமே முன்பின்னா யோசிக்காமல் செயல்களில் வந்து இறங்கிடுவீங்க. ஸோ இதனால் தேவையற்ற பிரச்சனைகளை கூட நீங்கள் எதிர்பார்க்கலாம். அதனால் என்ன ஒரு விஷயம் செய்வதாக இருந்தாலும் நல்லா திட்டமிட்டு அதுக்கப்புறம் செயல்படுத்துங்க. தேவையற்ற இடமாற்றங்கள் கூட இந்த ஒரு நேரத்தில் உங்களுக்கு ஏற்படுறதுக்கு அதிக அளவு வாய்ப்புகளானது காணப்படுது.
பூரட்டாதி 1, 2 மற்றும் 3ஆம் பாதங்களை உடைய கும்பம் ராசி நேயர்களுக்கு அமாவாசைக்கு பிறகு தொழில் மற்றும் வியாபாரத்தில் ஈடுபட்டிருக்கக்கூடிய அன்பர்களாக இருங்க அப்படின்னா கீழ்நிலையில் இருக்கக்கூடியவங்களால் நிறைய லாபம் வந்து கிடைக்கப்பெறுவோம். சரக்குகளை மட்டும் பாதுகாப்பாக வைத்துக்கொள்வது ரொம்பவே நல்லது. அதே நேரம் உத்தியோகத்தில் இருக்கக்கூடியவங்களாக இருக்கீங்கன்னா எந்த ஒரு வேலையை வந்து செய்வதாக இருந்தாலுமே அதை செய்து முடிக்கக்கூடிய விஷயங்களில் நல்ல ஒரு வேகத்தை வந்து காட்டுவீங்க. மேலும் சக ஊழியர்கள் மூலமாக நல்ல ஒரு உதவிகளும் வந்து உங்களுக்கு கிடைக்க ஆரம்பிக்கும். இந்த பதிவின் மூலமாக கும்பம் ராசி நேயர்களுடைய கிரக மாற்றங்களை பற்றியும் அதன் மூலமாக அவர்கள் அடையக்கூடிய பலன்களை பற்றியும் தெளிவாக தெரிஞ்சிட்ருப்பீங்கன்னு நினைக்கிறேன். மேலும் இந்த ஆகஸ்ட் மாதம் அமாவாசைக்கு பிறகு உங்களுக்கு எல்லாமே நல்லபடியாக நடப்பதற்கு சனிக்கிழமைகளில் முன்னோர்களுக்கு தீபம் ஏற்றி வணங்கிட்டு வருவது நல்லது. மேலும் உங்களுக்கு உடல் ஆரோக்கியத்தையும் பெற்றுக் கொடுக்கும். கடன் பிரச்சனைகளை எல்லாம் தீர்ந்து போகும். உங்களுடைய சந்திராஷ்டம தினங்களாக ஆகஸ்ட் 8, 9 மற்றும் 10 ஆகிய 3 தினங்கள் காணப்படுது. இன்றைய தினத்தில் கூடுதல் கவனத்தோடு இருப்பது சிறப்பானது. இந்த வீடியோ பதிவில் நிறைய பயனளிக்கக்கூடிய தகவல்களை எல்லாம் தெரிஞ்சிட்ருப்பீங்கன்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இது மட்டும் இல்லாமல் இது போன்ற நிறைய சுவாரஸ்யமான ஆன்மீகம் சார்ந்த தகவல்களை எல்லாம் உடனுக்குடன் தெரிஞ்சுக்கிறதுக்காக நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு தொடர்ந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. மீண்டும் இது போன்ற சுவாரஸ்யமான தகவல்களோட மற்றொரு பதிவில் சந்திக்கலாம்.